கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நம்பியூர் பருத்திக்காட்டுப்பாளையத்தில் விநாயகர் கோவில் அருகே உள்ள வேப்பமரத்தில் பால் வடிவதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் பருத்திக்காட்டுப்பாளையத்தில் சிறிய அளவிலான விநாயகர் கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவில் அருகே வேப்ப மரம் ஒன்று உள்ளது. இன்று கிராம மக்கள் கோயிலுக்கு சென்றபோது அந்த வேப்ப மரத்தில் இருந்து பால் வடிவதை பார்த்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த கிராம மக்கள் ஏராளமானோர் அங்கு சென்று பார்த்தபோது மரத்தின் உயரமான கிளைகளில் இருந்து அதிக அளவில் பால் போன்ற திரவம் வடிவது கண்டு ஆச்சரியமடைந்தனர். விநாயகர் கோயில் அருகே உள்ள வேப்ப மரத்தில் இருந்து பால் வடிவது குறித்து தகவல் அறிந்த அருகில் உள்ள கிராம மக்களும் வேப்ப மரத்தில் பால் வடிவதை கூட்டம் கூட்டமாக ஆச்சரியமாக பார்த்து சென்று வருகின்றனர். இதனால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
வேப்ப மரத்தில் பால் வருது, அதான் என்னன்னு பார்க்கணும்.